அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு நுழைகிறாருங்க. லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்குள் குரு நுழைவதால் விரயங்கள் சுப விரயங்களாகவும் நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாக ராசியின் அதிபதியான புதனை குரு பகை கிரகமாக பார்த்தாலும் ராசியின் அதிபதியான புதன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார். அது மட்டுமல்லாது கன்னிராசியை விட மிதுன ராசிக்கு நிச்சயமாக நல்ல சம பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு முழு சுபகிரகமான குருவிடம் இருந்து நிச்சயமாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அவர் லாபத்திலிருந்து விரயத்திற்கு மாறினாலும் நல்ல பலன்கள் சற்று நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மாறுகிறது. பொதுவாக குருவை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை நேர்வழியில் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் குரு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவிற்கு பகை கிரகம் என்று புதன் சுக்கிரன் இருந்தாலும் கூட குருவை எந்த கிரகமும் பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் குருவின் மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து குரு மிக வலுவாக தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இனிமேல் தான் குருவின் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. பொதுவாகவே குரு ரிஷபராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் தனது பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். இப்படி மாறுபட்ட நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார், அவரின் நண்பர் ஒருவரும் இருக்கிறார். இருவருக்கும் ஒரே மாதிரியான தகுதிகள் தான், ஒரே கல்லூரியில் படித்தனர், ஒரே பள்ளியில் படித்தனர், இருவருக்கும் ஒரே ராசியாக தான் இருக்கிறது. ஆனால் இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது பல்வேறு வகையில முரண்பட்டதாக இருக்கிறது. இவ்வளவு ஒற்றுமை இருந்தும் ஒருவர் செல்வ செழிப்பின் உச்சத்தில் இருப்பார், ஆனால் மற்றொருவர் இந்த செல்வத்திற்காக கடினமாக உழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருப்பாருங்க. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது நம்மளுடைய கர்ம பலன் அதற்கு பதிலாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சாதகமாக தன்னுடைய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது, சஞ்சார அமைப்பை வலுப்படுத்தும் போது நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்களை குறைத்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இந்த குருவின் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டின் ஆட்டம் என்பது பல்வேறு வகையில மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் அதிவிரைவாக பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்த குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் நுழைவதால் எதிர்பாராத நல்ல பல மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படுங்க. ஏனென்றால் நவ கிரகங்களிலே குருவின் சஞ்சார அமைப்பு மட்டுமல்ல, அவரின் சுப பார்வையும் தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவினுடைய பார்வை நிச்சயமாக இரண்டு சமநிலையில் இருந்த நண்பர்களின் வாழ்வில் மட்டத்தில் பண வசதியில் மிகவும் குறைவான நிலையில் உள்ளவருடைய குறைபாடுகள் உள்ள இடத்தில் படும்போது அவை அனைத்தும் சாதகமாக மாறி அவரை விட உச்சத்தில் பண வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் செல்வ செழிப்பை அதிகரிப்பதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் இவை அனைத்தும் லாட்டரி சீற்று போன்று திடீர் அதிர்ஷ்டத்தால் நிச்சயமாக உருவாகாதுங்க. ஏனென்றால் குறுக்கு வழியிலோ அல்லது தவறான வழியிலோ சேர்க்கக்கூடிய செல்வம் நிலைக்காது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு வலுவாக இருக்கும்போது அனைத்து வகையான செல்வ செழிப்புகளையும் நேர் வழியில் உங்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அனுபவிப்பதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே நேர் வழியில் செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய கடின உழைப்பிற்கு நிச்சயமாக நல்ல பலனை நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. இதில் சூரியனும் செவ்வாயும் குருவை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. இந்த கிரகநிலைகளின் பார்வையிலும் குரு சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். ஆனால் புதனையும் சுக்கிரனையும் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரனை குரு பார்க்கிறாருங்க. இருந்தாலும் கூட புதன் மற்றும் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் அவருடைய பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களை விட மிகவும் உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது. என்றால் நவ கிரகங்களுமே மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் குருவை தவிர மாறி சஞ்சரித்தாலும் இந்த எட்டு கிரக நிலைகளும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு மட்டும் மிக வலுவாக நன்மை தரக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அனைத்து விதமான சிரமங்களையும் தவிடுபடியாக்கி விடுவாருங்க.
எந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் குறைத்து வாழ்வில் மகிழ்ச்சியும் இன்பமும் சுவிச்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக குரு மட்டும்தான். எனவேதான் வானியல் அரசன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க. நவ கிரகங்களுக்கு மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடியவராகவும் இருப்பவர் நிச்சயமாக குரு பகவான் மட்டும்தான். அவர் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ரிஷபராசியில் அமர்வதால் அவருடைய ஆட்டம் பல்வேறு வகையில நன்மை நிறைந்தவையாக குடும்பம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த துறையில் மட்டும்தான் தனது ஆதிக்கம் உள்ளது என்று சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் குரு பகவான் அனைத்து விதமான துறைகளிலும் அனைத்து விதமான பணிகளிலும் மனித வாழ்வில் ஒவ்வொரு நொடியிலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அவருடைய உச்ச வீடாக கடகராசியும் நீச்ச வீடாக மகர ராசியும் பார்க்கப்படுகிறது. உச்சம் பெறும்போது அபரிவிதமான நன்மை, அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இன்னும் இரண்டு ஆண்டுகள்ல உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக தனது பகை கிரகங்களின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் குரு பகவான் நீச்சம் அடையும் போதுதான் வலுவிழந்து இருப்பாருங்க. ஆனால் அதுபோன்ற நிகழ்வு பகை கிரகத்தில் இருந்தாலும் ஏற்படாது. ஏனென்றால் அவருடைய ஆட்டம் என்பது சற்று கூடுதலாகவே இருக்கும். அவை நன்மையை ஏற்படுத்துவதாக அமையும். எனவே இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி குரு பகவானுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க குரு. அவர் வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழு அல்லது பத்தில் ஆட்சி பெறும் போது பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படும். அதில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் தற்போது தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் விரயஸ்தானத்தில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் குரு பகவானுடைய சஞ்சார அமைப்பு விரயஸ்தானமாக பார்க்கப்பட்டாலும் கூட நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. விரய செலவுகள் அதீதமாக ஏற்படலாம். ஆனால் அந்த விரய செலவுகளை முதலீடுகளாகவோ சொத்துக்களாகவோ அல்லது சுப விரயங்களாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக திட்டமிட்டு நடத்தலாம். அனைத்து விதமான சுப நிகழ்வுகளிலும் உள்ள தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. குரு பகவான் விரயத்தில் இருந்தாலும் மனதிற்கு நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சங்கடங்கள் நிச்சயமாக நீங்குகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். ஏனென்றால் நவ கிரகங்களிலே பகை கிரகம் என்று இல்லாத ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் அவருடைய சுப பார்வை என்பது பதியக்கூடிய இடங்கள்ல பல்வேறு வகையான நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். அப்படி குருவினுடைய சுப பார்வை மிகவும் அதீதமாக நான்கு, ஆறு மற்றும் எட்டு ஆகிய இடங்கள்ல அற்புதமாக பதிகிறதுங்க. ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறார். குரு பகவானின் சுப பார்வை சுகஸ்தானத்தின் மீது அதீதமாக விழுவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல்வேறு விஷயங்கள் சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை கட்டுக்குள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. விரய செலவுகள் அனைத்தும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயமாக அமையும். தேவையில்லாத விரய மருத்துவ செலவுகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக விலக்கி விடுகிறார். புதிதாக வீடு கட்டுதல், வீட்டு மனை வாங்குதல், வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான யோகமும், வீட்டை பழுது பார்த்தல், வாகனத்தை பழுது பார்த்தல் என சில விரயங்களும் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. குரு பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை பல்வேறு துறைகளிலும் அதீதமாக செலுத்துகிறாருங்க. சப்தம பார்வையை மிக அதீதமாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் செலுத்துவதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு எதிராக மறைமுகமாக சூழ்ச்சி செய்த விஷயங்கள் அனைத்தும் நிச்சயமாக சாதகமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு, எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உங்களுக்கு எதிராக உத்தியோக ரீதியாக சூழ்ச்சி செய்தவர்களை உங்களுடைய நேர்மையான குணத்தை பயன்படுத்தி மிக சிறந்த வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமான மாற்றம் நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆறாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்துல கடன் சார்ந்த தொல்லைகள், அலைச்சல்கள் வெகுவளவில் தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகள்ல நிச்சயமாக குறைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சரியான திட்டமிடுதல் மற்றும் முதலீடு போன்றவற்றை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகமும் உண்டு. ஆனால் அதே சமயம் தனித்து செயல்படுவதை விட இந்த தருணத்தில் கூட்டு முயற்சியாக தொழில் சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டால் அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதீதமாக உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சற்று சாதகமாகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லைங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். திறமையை வெளிக்கொணரக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குரு பெயர்ச்சி நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் மிக மகிழ்ச்சியான செய்தியானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது குரு ஒன்பதாம் பார்வையாக அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையான தோஷங்கள் நீங்குகிறதுங்க. அனைத்து விதமான பணிகளிலும் உள்ள தடைகள் விலகுவதால் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எப்படி வளர்ச்சி கிடைக்கிறதோ அதே போன்று விவசாயம் சார்ந்த பணிகளிலும் மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கிறது. புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. அவர் விரயத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு சில அலைச்சல் ஏற்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். காதல் திருமணம் அல்லது நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிச்சயமாக புத்திர பாக்கியமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.